lincoln தன்னுடைய வாழ்நாளில் கடைசி 4 மாதங்கள் அடிமை ஒழிப்பு சட்டமான 13வது சட்ட திருத்தத்தை நாடாளுமன்ற அவையில கொண்டு வந்து முயற்சி பண்ணி அதுல வெற்றியும் பெற்றாரு. அந்த முயற்சிகள் எப்படி இருந்தது, அந்த மாதிரியான திரை வடிவம் தான் lincoln திரைப்படம். பெத்த பிள்ளைங்க முக்கியமா இல்லை நாட்டு மக்கள் முக்கியமா அப்படின்னு இப்ப இருக்க தலைவர்கள் கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காம பெத்த பிள்ளைகளோட நலன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா lincoln மட்டும்தான் நாட்டு நலனோட மக்களுக்காக நாட்டு நலனுக்காகவும் நாட்டு மக்களோட நலனுக்காகவும் கடைசி வரைக்கும் போராடிட்டு இருந்தாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிமை ஒழிப்புக்காக உள்நாட்டில் போர் இருந்தது. அப்போ பல பேர் வந்து உயிர் நீத்தாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா லிங்கனோட மூத்த மகனும் இறந்து போனாரு அந்த போராட்டத்தில். கொஞ்சம் கூட அசராம ரெண்டாவது மகனையும் போரோட முனைக்கு அனுப்பி வச்சாரு lincoln. அது மட்டும் இல்லாம தன்னுடைய 8 வயது சிறுவனை கூட இராணுவத்துல வேலை பார்க்குற இராணுவ வீரர்கள் கிட்ட பழக வச்சாரு. இதுல இருந்தே தெரியுது lincoln ஊர் பிள்ளைகளை மட்டும் அனுப்பாம தன்னுடைய பிள்ளைகளை கூட போருக்காகவும் நாட்டுக்காகவும் அனுப்பியிருக்காருன்னு. lincoln திரைப்படம் 2012 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட டிரெக்டர் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க். இவரோட வாழ்க்கையிலேயே பெருமைக்குரிய படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா lincoln தான் அப்படின்னு எப்பவுமே அவரே சொல்வார். இந்த படத்தை இவ்வளோ ஒரு பெருமை வாய்ந்த படமா உருவாக்குன அவருக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகல, கிட்டத்தட்ட 12 வருஷம் எடுத்துச்சு இந்த படம் உருவாகிறதுக்கே. ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் இந்த lincoln அப்படின்ற படத்தை முதல்ல அப்ரஹாம் லிங்கனோட வாழ்க்கையில நடந்த மொத்த விஷயத்தையுமே கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா பிரபலமான எழுத்தாளரான டோரிஸோட Team of Rivals, Political Genius of Abraham லிங்கனோட புக்கை படிச்சாரு. அந்த புக்கில் 13வது சட்ட திருத்தத்தின் படி நாடாளுமன்றத்தில் இவர் கொண்டு வந்த விஷயங்கள், அதுல எப்படி வெற்றி பெற்றாரு அப்படின்ற விஷயங்களை ரொம்பவே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு அந்த ஆத்தர். ஸோ இதையே படமாக்குனா என்ன அப்படின்னு கேட்டுட்டு அவர்கிட்டயே போய் பெர்மிஷன் வாங்கிட்டாரு. அதுக்கப்புறமா டோனியோட ஸ்கிரீன் பிளே மூலியமா இந்த lincoln அப்படின்ற ஒரு படம் அழகா வெளிவந்துச்சு. lincoln படத்தோட திரைக்கதை ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததா எந்த ஹீரோவை போட்டு நடிக்க வைக்கலாம் அப்படின்னு ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் தேடிட்டு இருக்கும்போது அவர் கண்ணில் பட்ட ஒரு மிகச்சிறந்த நடிகர் தான் டேனியல் டே லூயிஸ். கண்டிப்பா இவர் வச்சு நடிக்க வைக்கணும் அப்படின்னு அவர் அணுகுன போது அவர் சொன்ன முதல் விஷயம், எத்தனையோ கதைகள் வந்திருக்கு, ஆனா நான் எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு தேர்வு பண்ணி தான் நான் நடிப்பேன், ஸோ இந்த படத்துல நான் நடிக்கல அப்படின்னு முதல்ல சொல்லிட்டார். ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நான் நடிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நான் படத்தை எடுத்தேன்னா அதுல நடிச்சா இவர் தான் நடிக்கணும், இவர் நடிக்காட்டி இந்த ப்ராஜெக்டே நான் தொட போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 6 வருஷம் வெயிட் பண்ணியிருக்கிறாரு. 6 வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா டேனியல் டேலிவிஸே வந்து சரி நான் அந்த படத்தை பண்றேன், ஆனா எனக்கு 1 வருஷம் தேவைப்படும், அப்பதான் முழுசா என்னால ஆப்ரஹாம் லிங்கனா உருமாற முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்கான டைமும் கிடைச்சிச்சு. படம் ரிலீஸ் ஆகி பார்க்கும்போது இந்த படத்தை இவர் தவிர வேற யார் நடிச்சிருந்தாலும் இவ்வளோ சிறப்பாக இருக்காது அப்படின்னு நம்மளாலே உணர முடியும்.
பொதுவாகவே உலகம் வந்து உயர்ந்தவர்களால் உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எண்ணத்தால் உயர்ந்தவங்களால் உருவானது தான் இந்த உலகம் அப்படின்னு சொல்லலாம். lincoln வந்து 15வது வயசுலேயே வந்து அடிமைகளை வந்து ஒழிக்கணும், எல்லாருக்குமே சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருந்தார். அதை அப்படியே மனசுக்குள்ளே பாதுகாத்து பாதுகாத்து வச்சு 41 வயசுல அடிமைகளுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தார்.